அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஆண்கள் பெண்களை வசியம் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய வசிய எண்ணெய் போல பெண்களுக்கும் ஆண்களை வசியம் செய்யக்கூடிய வசிய எண்ணெய் இருக்கின்றதா? அப்படி இருந்தால் அதை தயார் செய்யும் முறை என்ன? உங்களிடம் இந்த வசிய எண்ணெய் கிடைக்குமா என்று கேட்டிருந்த சகோதரிகளுக்கும் இது போன்ற எண்ணெய் தேவைப்படக்கூடிய மற்றவர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஆண்கள் பெண்களை தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வதற்கும் தங்களுடைய மனைவி பிற ஆண்களை தவறான நோக்கத்திற்காக நாடாமல் இருக்கவும் தவறான தொடர்புகள் ஏற்படாமல் இருக்கவும் பயன்படுத்தக்கூடிய வசிய எண்ணெய் போல பெண்கள் பயன்படுத்தவும் ஆண்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு கணவனை வெளியிடங்களில் தவறான பழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் பாதுகாப்பதற்கு உதவக்கூடிய வசிய எண்ணெய் கிடைக்கின்றது. அந்த எண்ணெய் வாங்குவதற்கு வாய்ப்புள்ள சகோதரிகள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் அந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். கேட்பதற்கு கூச்சப்படக்கூடிய அல்லது அந்த பொருட்கள் என்னவென்று தெரிந்தால் நாங்களே தயார் செய்து கொள்வோமே என்று நினைக்கக்கூடிய சகோதரிகளுக்காக அதற்கு உண்டான மூலப்பொருட்கள், செய்முறை ஆகியவற்றையும் நமது காணொலியில் முழுமையாக கொடுத்திருக்கின்றோம். பார்த்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். ஆண்களை வசியம் செய்ய உதவக்கூடிய எண்ணெய் தயார் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சிகப்பு நாயுருவி, சிகப்பு பூண்டு, சிவப்பு நிற குவளைப்பூ, பொன்னாங்கண்ணி, நாயுருவி பூண்டு, விஷ்ணு கிராந்தி, திகைப்பூண்டு, சுத்தமான மஞ்சள் இவற்றில் எந்தெந்த மூலிகைக்கு உங்களால் காப்பு கட்டி எடுக்க முடியுமோ அவற்றை தவறாமல் முறைப்படி காப்பு கட்டி பெரிய அளவிற்கான படையல் இல்லை என்றாலும் அவல் கடலையாவது வைத்து படையலாக வைத்து தூபதீபம் காட்டி எலுமிச்சை கனி மட்டும் பலி கொடுத்து எடுத்து வந்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மூலிகைகள் அனைத்தையும் ஒரு புதிய பானையில் ஒன்றாக போட்டு ஒரு புதிய பானையில் மூலிகைகள் அனைத்தையும் உள்ளே போட்ட பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பானையின் மேல் பகுதியை மூடி போட்டு மூடிய பிறகு செம்மண் அல்லது களிமண் கொண்டு சாந்து செய்து அந்த மூடியையும் பானையையும் இறுக்கமாக உள்ளிருந்து காற்றோ புகையோ வெளியே வராதபடிக்கு நன்றாக இறுக்கமாக பூசிவிட்டு ஒரு சிறிய மண் அடுப்பு தயார் செய்து அந்த அடுப்பினை மோகினி மந்திரத்தை ஒரு நாளைக்கு காலை மாலை என இரண்டு வேளையும் சொல்ல வேண்டும். குறைந்தபட்சமாக ஆயிரத்தெட்டு முறையும் அதிகபட்சமாக பத்தாயிரத்தி எட்டு முறையும் இந்த மோகினி மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து பதினோரு நாட்கள் சொல்ல வேண்டும்.
அவ்வாறு சொல்லி முடித்த பிறகு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி நாளில் இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நெற்றியில் இந்த வசிய எண்ணெயை பொட்டு போல் லேசாக வைத்து கொண்டால் போதும். இதை பார்க்கக்கூடிய உங்கள் கணவர் உங்களுக்கு வசியமாக்கி விடுவார். இதே எண்ணெயை வேறு முறையிலும் பயன்படுத்த முடியும். அந்த முறை என்ன என்பதை இந்த எண்ணெய் வாங்கக்கூடிய சகோதரிகளுக்கு தெரியப்படுத்தப்படும். இல்லை என்றால் நீங்கள் மேற்சொன்ன மூலிகைகள் கிடைத்து இந்த எண்ணெய் தயார் செய்ய வாய்ப்பு இருந்தால் நீங்கள் தயார் செய்த வசிய எண்ணெயை காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு அதன் பிறகு ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டிலிருந்து பத்தாயிரத்தி எட்டு என்ற அளவில் மோகினி மந்திரத்தை காலையும் மாலையும் இரண்டு வேளை என தொடர்ந்து பதினோரு நாட்கள் சொல்ல வேண்டும். பதினோரு நாட்கள் சொல்லி முடித்த பிறகு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த ஆண் வசிய எண்ணெயை உங்களுடைய நெற்றியில் பொட்டாக வைத்துக்கொண்டு உங்களுடைய கணவரை பார்க்கும் பொழுது அவர்கள் உங்களுக்கு வசியமாவார்கள். உங்கள் மனதுக்கு பிடித்தவர்களை வசியம் செய்ய உதவக்கூடிய இந்த வசிய எண்ணெயை நீங்கள் வேறு சில முறைகளிலும் பயன்படுத்தலாம். அவ்வாறு பயன்படுத்தும் பொழுது உங்கள் இருவருக்கும் இடையேயான அந்யோன்யமும் அன்பும் அதிகரிக்கும். அது பற்றிய விவரங்கள் இந்த வசிய எண்ணெயை நம்மிடம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நீங்கள் தயார் செய்து பயன்படுத்துவதாக இருந்தால் இந்த முறையில் பயன்படுத்தினாலே போதும். இந்த எண்ணெய் தயார் செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் தயார் செய்து பயன்படுத்துங்கள். தயார் செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் இந்த எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் ஆண் வசியம் செய்ய உதவக்கூடிய எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.